வணக்கம் மக்களே, காலை வணக்கம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. மயில் மாணிக்கம் இன்னைக்கு ரெண்டு மூணு பூ பூத்துருக்கு பார்த்துருங்க. இதில் இங்கே நாலு, இங்கே ஒன்று, அஞ்சு, ஆறு. மயில் மாணிக்கம், தெட்டி பாருங்க. நேற்று காலையில் வாரது இருக்குன்னா இந்த அந்தி மந்தாரம் எல்லாம் பார்க்குது சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ விரிஞ்சு நிற்கி. இந்த பூக்களை பார்த்து வீடியோ எடுத்தாக்கி மனசு கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். அந்த ரிலாக்ஸுக்காக தான் இந்த மாடியில் வந்து டெய்லி டெய்லி இந்த பூக்கள் நிற்கிறத பார்த்து வீடியோ எடுக்கிறது. அப்படியே நேற்று காலையில் வர முடியலை, அதனால தான் சாயங்காலம் வெயில் தாழ்ந்த பிறகு வந்தேன் பார்த்துருங்க. எப்படி இந்த பூக்களெல்லாம் பார்க்குறது எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த பூக்களை பார்த்தாலே ஒவ்வொரு கலர்லேயும் ஒவ்வொரு பூக்களும் நிற்கிறத பார்த்தா அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசு அந்த மனசில் இருக்க சங்கடங்கள் கவலைகள் எல்லாமே அப்படி மறந்து அந்த பூக்களுக்கு இதிலே நம்ம மைண்டு போயிடும் பார்த்துடுங்க. பார்த்தீங்களா? இந்த வாடாமல்லி கலரில் பால்சம், ஆரஞ்சு கலரில் பால்சம், இங்கே மஞ்சள் கலரில் கொத்துப்பூ. நேற்றைக்குள்ள பூவில் கொஞ்சோண்டு நிற்கிறது. இங்கே பாருங்க, வெண்டையில் பூ, சங்கு புஷ்பத்தில் இங்கே வரும் மூட்டில் இங்கேயும் பார்த்தீங்களா ரெண்டு பூ இன்னைக்கு. பாருங்க, பயறு செடியில் பூ, வாடாமல்லி, வாடாமல்லியில் பூக்களை பற்றிலாம். இங்கே பாருங்க, மயில் மாணிக்கம் இங்கேயும் படர்ந்து வளர்ந்து எவ்வளோ பூ நிற்கணும் பற்றியெல்லாம். குழல் பூவும் பட்டர்கப்பூ, மயில் மாணிக்கம். இங்கே பாருங்க, பேப்பர் பூவில் ரெண்டு பூ. இது அன்னைக்கு விரிஞ்ச பூ தான். ஒவ்வொரு கலர்லேயும் ஒவ்வொரு விதமாக நிற்கக்கூடிய பூக்களை எல்லாம் ஒரு அருவே இருந்தே பார்த்துட்டு வரும்போது மனசுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். இது சங்கு புஷ்பம். பாருங்க, செம்பருத்தியில் இங்கே ஒன்று, இது ஒன்று, ஒன்று, மூணு. அது இன்னும் விரியலை, விரியதுக்கு முன்னே காலையில் வந்துட்டேன். இங்கேயும் வெள்ளை கலர் சங்கு புஷ்பத்தில் ஒன்று விரிஞ்சிருக்கு. இதில் ஒன்று இல்லை, இங்கே ஒன்று, ரெண்டு, இது ஒன்று, இதில் ரெண்டு எண்ணம் விரிஞ்சிருக்கு. பால்சத்தில் இங்கே ஒரு பர்பிள் கலரு, இது ஒரு கலரு. இங்கே இந்த பிச்சி பூ போல் உள்ள பூ, இது பட்டர் கப்பு. எவ்வளோ பூத்து நிற்கி பற்றியெல்லாம். சூப்பராக தெரியுதுங்களா? இதெல்லாம் தெட்டியில் நேற்றைக்கு கொஞ்சம் பறிச்சேன், இன்னைக்கு கொஞ்சம் தான் நிற்கி. வேண்டா, தண்ணி ஊற்ற இல்லையா? ஊற்றிருக்கு.
இதில் நேற்றை ஒரு பூ விரிஞ்சிருந்து. செம்பருத்தி சந்தன கலரில் இங்கே ஒன்று, அண்ணா ஒன்று, ரெண்டு. இந்த செம்பருத்தியில் பூக்கள் வரல பாருங்க. சைனீஸ் இந்த ஆலாவிருஷம், ஆலாவிருஷத்துலேயும் நிறைய பூக்கள் நிற்கி. சங்கு புஷ்பம் நீலம் உத்தாடுக்கில் நிற்கி. இங்கே பர்பிள் கலரு பாருங்க, வெள்ளை வால்சம். இந்த சங்கு புஷ்பம் பாருங்க, இவ்வளோ எப்படி நிற்கிறது சங்கு புஷ்பம். மெக்சிகோ, இந்த மெக்சிகோன் வெள்ளையிலையும் நீலத்துலேயும் பூக்கல்ல பாருங்க. தெட்டி இந்த பால்சம் வாயில் என்ன இல்லாமல் வளருது. இந்த பூக்களாட்டு வண்ண வண்ண கலரில் மனசுக்கு இதமாக ரிலாக்ஸாக இருக்கிறதுக்காக இந்த பூக்களை பார்க்கறதுக்கு காலையில் வந்து வீடியோ எடுக்க வாரது பார்த்துருங்க. எப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.